எங்கள் வீட்டு குட்டி நந்தவனங்க. இது வந்து செம்பருத்தி அடுக்கு, ஒத்த செம்பருத்தியில் அடுக்குங்க. ஆமாடியா. இது வந்து ரோஸ் கலர் செம்பருத்தி, அழகாக இருக்குல்லங்க. இந்த ரோஸ் மொக்கு விட்டுருக்கு, இது பூத்துருக்கு பார்த்தீங்களா? இது மொக்காக இருக்கும்போது இந்த கலரில் இருக்கும், விரிஞ்சதுக்கப்புறம் இந்த கலரில் மாறிடுங்க, டபுள் கலர். இது வந்து பன்னீர் ரோஸ். இது மல்லிகைப்பூங்க. இது முல்லைப்பூ மொக்குட்ருக்கு பார்த்தீங்களா? இது வந்து ஜாதி பூ மாதிரியே இருக்கும், ஆனால் இது ஜாதி பூ இல்லை, இது வேறு. இதெல்லாம் எங்கள் அம்மா கையால் வச்சதுங்க. எங்கள் அம்மா கைக்கு நல்லா வரும். அவங்க கார்டன் தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க, அந்த வேலையில் தான் இருக்காங்க. அதனால் அவங்க கைக்கு எது வச்சாலும் அப்படியே வந்துடுங்க. இதே எங்கள் குட்டி தோட்டங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாமிக்கு இல்லைங்காமல் பூ பூத்துட்டே இருக்குங்க. மெயினாக இது வச்சதே சாமிக்கு பூ இல்லாமல் இருக்கக்கூடாதுங்கிறக்கொசரம் தான். பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கணும்பாங்க இல்லைங்களா, அதுக்காக இது வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.